புதுகை வரலாறு பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக சட்டசபையில் இன்று மதுவிலக்கு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட இருக்கின்றது. நேற்றைய கேள்வி நேரத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுப்பினர் மணி அவர்களின் கேள்விக்கு தமிழக முதல்வர் இன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் புதிதாக புதிய சட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பாகவும், அதே நேரத்தில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய 1937ஆம் ஆண்டு மதுவிலக்கு சட்டம் தொடர்பாகவும் பேசினார். தமிழ்நாட்டில் என்னை பொறுத்தவரையில் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய பொருட்களை காய்ச்சுதல், விற்பனை செய்தல் போன்ற குற்றங்களுக்கான தண்டனை போதுமானதாக இல்லை எனவும் கடுமையாக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும், அதே நேரத்தில் 1937ஆம் ஆண்டு தமிழ்நாடு மதுவிலக்கு சட்டத்தை சட்ட திருத்தத்தில் மாற்றம் கொண்டு வரப்பட்டு அந்த திருத்தத்திற்கு உயிரோட்டம் கொண்டு வரப்படும் என்றும் அது தொடர்பான விவாதம் இன்று நடைபெறும் என்றும் தமிழக முதல்வர் நேற்று அறிவித்திருந்தார். அதே நேரத்தில் மேலும் ஒரு அதிர்ச்சி தகவல் என்னவென்றால், நம்முடைய சேலம் மாவட்டத்தில் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் முதுநிலை மண்டல மேலாளர் நர்மதா அவர்கள் ஒரு அலுவல் கூட்டத்தை கூட்டி சேலம் மாவட்டத்தில் திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரை நாள் ஒன்றுக்கு சுமார் 7 கோடி ரூபாய் அளவுக்கு விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் விற்பனை குறைந்திருப்பதாகவும், அதுவே சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெறும் விற்பனையானது முற்றிலும் குறைந்திருப்பதாகவும் தன்னுடைய கருத்தை ஆதங்கத்தை தெரிவித்து அதற்கான துறை அதிகாரிகளிடம் விளக்கத்தையும் கேட்டிருக்கின்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சேலம் மாவட்டத்திற்கு பக்கத்து மாவட்டம் தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சி இறந்தோரின் எண்ணிக்கை 65 தாண்டி எண்ணிக்கை போய் கொண்டிருக்கின்றது. பலர் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கின்றது மருத்துவமனைகளில். இதே சேலம் மாவட்டத்திலும் ஏராளமானோர் கள்ளச்சாராயத்தை அருந்தியோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இது போன்ற ஒரு கூட்டத்தை நடத்தி எப்படி அரசாங்கத்திற்கு வரக்கூடிய வருவாய் குறைந்திருக்கின்றது, அதற்கான காரணத்தை சொல்லுங்கள் என்று கிடுக்குப்பிடி போட்டதில் ஏராளமான அதிகாரிகள் சொல்லிய பதில் நமக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம் என்னவென்றால், அருகில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி மாவட்டத்தில் இருந்து மாநிலத்தில் இருந்து ஏராளமான மது பாட்டில்கள் இங்கு கொண்டு வரப்பட்டு சேலம் மாவட்டத்தில் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் கடைகளில் உள்ள காலி மது பாட்டிலில் பாண்டிச்சேரி மது வகைகளை நிரப்பி அதனை விற்பனை குறைந்த விலையில் விற்பனை செய்வதால் இது போன்ற அதாவது விற்பனை எண்ணிக்கை குறைந்திருப்பதாக புள்ளி விவரத்தில் தெரிவித்திருந்ததாக அந்த துறை ரீதியாக உள்ள தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இது நமக்கு மட்டுமல்ல, அந்த துறை அதிகாரிக்கும் தமிழக அரசுக்கும் தான். இந்த சம்பவம் ஏன் நடைபெறுகின்றது, எதற்காக நடைபெறுகின்றது? தொடர்ந்து அரசாங்கம் ஒரு புறம் டாஸ்மாக் விற்பனை அதிகரிக்க முயல்கின்றதா, இல்ல அந்த விவரத்தை அந்த எண்ணிக்கையை அப்படியே தக்க வைக்க முயற்சிக்கின்றதா என்று பார்த்தால் அவர்களின் எண்ணங்கள் என்னவென்றால், அரசாங்கத்தை முடிந்த அளவு லாபகரமாக நடத்த வேண்டும், கடந்த ஆண்டு எண்ணிக்கையை குறைத்து பட்ஜெட் போடுவதற்கு தடுமாற்றம் வந்துவிடக்கூடாது என்பதில் தமிழக அரசு தெல்ல தெளிவாக இருப்பதை உணர முடிகின்றது. நாம் தொடர்ந்து இந்த அரசாங்கத்தை வலியுறுத்துவது என்னவென்றால், ஒருபுறம் பூரண மதுவிலக்க வேண்டும் என்று விசிக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் கோரிக்கை விடுத்தாலும், ஒருபுறம் அந்த கட்சிகளே அங்கம் வகிக்கக்கூடிய திமுக தலைமையிலான அரசு டாஸ்மாக்கை மது வகைகளை எந்த அளவுக்கு புள்ளி விவரத்தை எந்த அளவுக்கு உயர்த்த பார்க்கின்றது, குறைக்க பார்க்கிறது என்றால் உயர்த்ததான் பார்ப்பதை கண்கூடாக உணர முடிகின்றது. அதில் நாம் குற்றச்சாட்ட விரும்புவது, டாஸ்மாக் மது பிரியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய டாஸ்மாக் வாடிக்கையாளர்களை தொடர்ந்து அங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4000 சொச்சம் 5000 கடைகளில் பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மதுப்பாட்டில் ஒன்றுக்கு கூடுதல் விலை வைத்து விற்பனை செய்வதை இந்த அரசாங்கம் தடுப்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக இதுவரை தெரியவில்லை. துறையின் அமைச்சர் திரு முத்துசாமி அவர்கள் பல முறை தெரிவித்திருக்கின்றார். எங்காவது இருந்தால் சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்கின்றார். எங்குதான் இல்லை, அனைத்து கடைகளிலும் அரசாங்க கடைகள் அனைத்திலுமே மதுப்பாட்டில் ஒன்றுக்கு 10 ரூபாய் வைத்து விற்பனை ஆவதை நாம் உணர்கின்றோம். நாம் ஆயிரக்கணக்கான ஆதாரத்தை திரட்டி வைக்கின்றோம். எந்த நேரத்திலும் யாருக்கு வேண்டுமானாலும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இதை அவர்கள் பொத்தம் பொதுவாக சொல்லிவிட்டு செல்வதை நம்மால் ஏற்க முடியவில்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தை புள்ளி விவரத்திற்காக எடுத்துக்கொள்வோம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 120 மதுபான கடைகளில் சராசரியாக 1 லட்சம் மதுப்பாட்டில்கள் விற்பனையாகின்றன. இந்த 1 லட்சம் மதுப்பாட்டில்களுக்கும் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய் என்று வைத்து நாள் ஒன்றுக்கு 10 லட்சம் ரூபாய் இவர்கள் கள்ளத்தனமாக வசூலிப்பதை நாம் ஆதாரபூர்வமாக திரட்டி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கும் இந்த சம்பவம் நடைபெறுகின்றது. நேற்று இரவு 10 மணி வரை இந்த சம்பவம் நடந்தது. இதற்கான ஆதாரம் நம்மிடம் இருக்கின்றது. நாம் சொல்லுவது எல்லாம் என்னவென்றால், ஒரு மாவட்டத்தில் ஒரு நாளைக்கு 10 லட்சம் ரூபாய், ஒரு மாதத்திற்கு 3 கோடி ரூபாய் இவர்கள் கள்ளத்தனமாக அயோக்கியத்தனமாக இவர்கள் வசூலிக்கின்றனர். இந்த பணம் யாருக்கு எங்கே செல்கின்றது என்பதற்கு இந்த அரசாங்கம் தெரிவித்து இது போன்ற சம்பவங்களை ஊக்கப்படுத்தாமல் அரசாங்க கடைகளில் MRP விலையை விட கூடுதலாக எவர் விற்பனை செய்தாலும் அவர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி நடவடிக்கை எடுத்தால் 5000 அரசு மதுபான கடைகளில் பணியாற்றக்கூடிய அத்தனை பணியாளர்களும் வேலையிலிருந்து நடுத்தெருவுக்கு வருவார்கள் என்பதை நம்மால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் பக்கத்து மாநிலமான கேரளாவில் அரசு மதுபான கடைகளில் மது யார் எந்த ரூபாய்க்கு வாங்கினாலும் அவருக்கு கணினி பில் வழங்கப்படுகின்றது. அந்த பணம் நேரடியாக அரசாங்கத்திற்கு செல்கின்றது. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் சுட்டிக்காட்டி இந்த தமிழ்நாடு அரசு இதை செய்ய மறுக்கிறது. உடனடியாக இன்னைக்கு எந்த மன அழுத்தத்துடன் மனம் நொந்து போய் இன்னைக்கு இந்த அரசாங்கம் பழைய சட்டத்தை புரட்டி அதற்கு உயிரோட்டம் கொடுக்க நினைக்கின்றதோ அதே வேகத்தில் இன்றைக்கு இந்த அரசாங்கம் கேரளாவை போல் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் கணினி ரசீது வழங்கினால் இது போன்ற சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மேலாளர் எந்த அளவு நோக்கத்திற்காக கூட்டத்தை கூட்டி இந்த டாஸ்மாக் விற்பனை குறைவதற்கான காரணத்தை பட்டியலிட்டு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தினாரோ அது போன்ற கூட்டங்கள் தமிழ்நாட்டில் நடத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். குறிப்பாக தமிழக முதல்வர் அவர்கள் இதை கவனிவோடு கவனத்தில் கொள்ளுங்கள். பல குடும்பங்கள் டாஸ்மாகிற்கு அடிமையாகிவிட்டன. ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டத்தில் 10 லட்சம் ரூபாய் எந்த விதமான ஆதாரமும் எதையும் கண்டு அஞ்சாமல் இவர்கள் மேம்போக்காக வலுக்கட்டாயமாக 10 லட்சம் ரூபாய் வசூலிக்கின்றார்கள். யார் கொடுத்த தைரியம்? கேட்க ஆள் இல்லையா அந்த நாட்டில்? ஒரு மாதத்திற்கு 3 கோடி ரூபாய் என்றால் ஒரு மாவட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் கணக்கிட்டு பாருங்கள், 150 கோடி ரூபாய் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு மாதத்திற்கு வசூலிக்கப்படுகின்றது. 180 கோடி ரூபாய் கள்ளத்தனமாக வசூலிக்கப்படும் பணம் எங்கே செல்கின்றது? நீங்கள் ஏன் இதை கணக்கில் எடுத்து ஆய்வு செய்ய மறுக்கிறீர்? இதற்கு ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறீர்? என்னதான் நிர்பந்தம்? மதுப்பிரியர்களை ஏன் தான் மேலும் மேலும் நிர்பந்தமாக்கி அவர்களை குடிகாரராக்கி அவரை நேரடியாக சுடுகாட்டில் போய் படுத்துக் கொள்வதற்கு நீங்கள் திட்டமிடுகிறீர்? வெளிமாநில மதுபானங்கள் தமிழ்நாட்டில் விற்பனை செய்யப்படுவதற்கும் நீங்கள் உயர்த்தி வைத்திருக்கக்கூடிய டாஸ்மாக் மதுபானங்களின் விலை உயர்வும் அதை விட கூடுதலாக டாஸ்மாக் பணியாளர்கள் அவர்களை மேற்கொண்டு அவர்களிடம் வசூலிக்கும் 10 ரூபாய் பணமும் தான் கள்ளக்குறிச்சி சம்பவம் போல் நடைபெறுவதற்கான காரணம் என்பதை இந்த பதிவின் மூலம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம்.
உடனடியாக ஐயா அவர்களே கனிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். 100% மதுவிலக்கு வேண்டும் என்பது ஒரு புறம் போராடி கொண்டிருந்தாலும் நாங்கள் அது சாத்தியமா சாத்தியமில்லையா என்பதை அரசாங்கம் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் கள்ளத்தனமாக மது பிரியர்களிடமிருந்து MRP விலையை விட நீங்கள் நிர்ணயித்த விலையை விட அதுவே அதிகம் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்க கூட சூழலில் மேலும் 10 ரூபாய் வைத்து விலை வைத்து வசூலிப்பதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதற்கு நீங்க முற்றுப்புள்ளி வைத்தால் மட்டுமே குற்றச்சம்பவங்கள் குறையும் என்பதை இந்த பதிவின் மூலம் அரசாங்கத்தை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம்.